கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறானா, பழையவைகளெல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தை அவர் எழுதுகிற பொழுது அவர்களை கண்டித்து எழுதினார், அவர்களை திருத்தி எழுதினார், அவர்கள் குற்றங்களை அவர்களுக்கு உணர்த்தினார், அவர்களுடைய வாழ்க்கை மாறின. 2 கொரிந்தியர் அந்த நிருபத்தை நாம் வாசிக்கிற பொழுது தேவனுக்குரிய அநேக காரியங்களை குறித்து அவர் எழுதுகிறார். அவர்களை கிறிஸ்துக்குள் ஆழமாக நடத்துகிறார். குறிப்பாக இந்த 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கிற பொழுது, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எல்லா பழைய காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத உறவுகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத பழக்கங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாதைகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத சகல திட்டங்கள் எல்லா இயேசுவின் நாமத்தினால ஒழியட்டும். நாம் ஒருவேளை சொல்லலாம், நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன், நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், நான் பைபிளை படிக்கிறேன், உபவாசம் பண்றேன், ஆனால் பழையவைகள் ஒழியல என்று சொன்னால் கிறிஸ்து நமக்குள் இல்லை என்றுதான் அர்த்தம். கிறிஸ்துக்குள் நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை மாறணும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதை எடுத்து போடுங்க. கர்த்தருக்கு ஏதுவா இல்லாத எந்தெந்த காரியங்கள் உங்க ஜெப வாழ்க்கைக்கு இடரலாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து போட்டுருங்க. ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆண்டவரே என்னை புதுமையாக்கும் சொல்லுவோமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில இந்த ஜெபத்தில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் கர்த்தருடைய திருச்சமூகத்தில் உண்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களை பலப்படுத்தும். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போகட்டும். மகிமை, கனம், துதி உமக்கே இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.